வந்தே மாதரம். சிபிஐக்கு லெட்ரு போட்டு லெட்ரு போட்டு ஏழையாக போயிட்டேனா, ஸ்பீட் போஸ்ட்டு ஸ்பீட் போஸ்ட்டுன்னு நிறையா கம்ப்ளைண்ட் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு அவங்கக்கிட்ட. அதில் வந்து ஜீசஸ் கால்ஸ் அப்படின்ட்டு ஒன்று வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்துல ஒரு எட்டே ஏக்கரில் ஜீசஸ் கால்ஸ் இருக்கார். அவருக்கு சிண்டிகேட் பேங்க் நாற்பது கோடி கடன் கொடுத்துருக்கு. இப்போ சிண்டிகேட் பேங்க் கனரா பேங்காக மாறிடுச்சு. எப்படியா மத மாற்றத்துக்கு எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீங்க, லோன் கொடுத்தீங்கன்னு கேட்டு இப்போ போட்டால் அங்கேருந்து பேங்க்லேருந்து அவங்க பணத்தை திருப்பி கேட்டுட்டாங்க அப்படின்ட்டாங்க. எப்படியா க முதல்ல லோன் எப்படி கொடுத்த நீ? அவன் வந்து ஜீசஸ் கால்ஸுங்கிறது மத பிஸ்னஸ்ஸு, மத வியாபாரம். அவனுக்கு ஏன் பணம் கொடுத்த, கடன் கொடுத்தேன்னா அதுக்கு சைலண்டாக இருக்காங்க. சரி, சிபா சிபிஐயில் விசாரிங்கன்னு அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்தேன். அது தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்புறமா நம்ம அதானி ஊழல், நிலக்கரி இறக்குமதி ஊழல்னு சொல்லி அவர் புகார் கொடுத்து அது ஒரு எட்டு மாதம் பெண்டிங் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பிஎஸ்என்எல், சாதாரண பிஎஸ்என்எல் இந்த நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ நம்பரில் நான் இதை எதுக்குமே யூஸ் பண்ணுறது கிடையாது, நெட்டெல்லாம் போகிறது கிடையாது. அது பில்லு மாத்திரம் வரும் வீட்டுக்கு. திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லு வருது. பார்த்தா நெட்டு போடுறீங்க நெட்டு போடுறீங்கிறது. அப்போ நேரில் போய் இல்லைங்க நான் நெட்டெல்லாம் போகிறது கிடையாது, இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறது கிடையாதுங்கன்னா இல்லை பண்ணியிருக்கீங்க பாருங்கன்னு சொல்லி கால் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாங்க. அங்கேருந்து ஒரு ஆஃபீஸர் அம்மா. பார்த்தா அதில் முக்கால்வாசி நம்பர் எனக்கு சம்மந்தமே கிடையாது. ரொம்ப சாதாரணமான விஷயம். இதை போய் சிபிஐயில் புகார் கொடுத்து அது ஒரு மூணு வருஷம் ஆச்சு, அதையும் விசாரிக்க மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் வாசன் ஐ கேர், அவர் ரவுடி தினம் பண்ணி ஒரு கண்ணு கண்ணு கண் ஆஸ்பத்திரியை பிடுங்கினார். அது மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் ஐஐடி ஒரு ஃப்ராடு, இப்படி ஏகப்பட்ட ஃப்ராடு கம்பெனிலாம் கொடுத்து ஏன்டா கோர்ட்டுக்கு போகலன்னு நீங்கள் கேட்கலாம். ஐயையோ வேணாங்க கோர்ட்டுக்கு, ரெண்டாயிரத்துலேருந்து கோர்ட்டுக்கு போய் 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 அதெல்லாம் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பேச வேணாம். சிபிஐயில் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருக்கும்போது ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் இருந்தேன், எண்பத்தெட்டு வரைக்கும். அதில் ஒரு கேஸில் வைஜெயந்திமாலா ஆடிட்டர், அவர் பெரிய ஃப்ராட் பண்ணியிருந்தார், இன்கம் டேக்ஸ் ஃப்ராடு. அஞ்சு லட்ச ரூபாய் லஞ்சம் வந்தது. எப்போது? எண்பத்தி ஆறில் அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வந்தது. வேண்டான்னு விரட்டி விட்டேன். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இன்னொரு இன்கம் டேக்ஸ் கேஸ் விசாரிக்கிறதுக்கு திருச்சிக்கு போயிருந்தேன். ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஒரு இருபது ரூபா லஞ்சம் கொடுக்குறாரு ஒரு ஏட்டி ஒரு ஹெட்கா ஒரு ஹெட் கிளார்க்குக்கு. என்னை பார்த்தோன்னே ஹெட் கிளார்க் ஓடி போயிட்டார். அப்புறம் அந்த ஆடிட்டர் எங்கிட்ட அடி வாங்கினான். வெறும் இருபது ரூபா லஞ்சம் கொடுத்ததுக்கு இவ்வளோ பாடுபட்டிருக்கானா. அது ராஜீவ்காந்தி கேஸில் உங்களுக்கு எல்லாம் தெரியும். போராடி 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 ஒரு பயலும் சந்திராசாமின்னு கே சொல்ல மாட்டேங்கிறான், பிஜேபிக்காரன் சொல்ல மாட்டேங்கிறான், ஒருத்தனும் கம்யூனிஸ்ட்டு தமிழினம் எங்கள் தமிழினம் தமிழினம் ஈழத்தமிழத்தை அழித்து விட்டார்கள் முள்ளி வாய்க்கால், சோனியா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க கூட சந்திராசாமி சொல்ல மாட்டேங்கிறான். இப்போ சிபிஐ ஏற்று போராடுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல எனக்கு. இப்போ ஏ ஏதாவது பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணாலும் நம்மக்கிட்ட பஞ்சாயத்துலாம் பண்ண வரமா, ஐயோ வேணாம் அந்த ஆள்கிட்ட காசு கொடுத்துறாத, அப்புறம் எங்களெல்லாம் ஆட்டம் காட்டிடுவான்னு அது வேறு பயப்படுறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணி தொலைறது, புலம்பி புலம்பி தீர்க்க வேண்டியிருக்கு. போ நேர்மையான குடும்பத்தில் பிறந்துட்டு நேர்மையான ரத்தம் ஓடுது. நேர்மை நேர்மை நேர்மை, தேசபக்தி தேசபக்தி. ஜெய்ஹிந்த்.